வணக்கம். இன்று ஓசூர் வடக்கு பகுதி முல்லை நகரில் நம்ம பள்ளி குழந்தைகளுக்கு மேம்பாலம் அமைத்திட மிகப்பெரிய அளவு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டம் முன்பு 3 மாதத்துக்கு முன்பே வந்து கலெக்டர் ஆபீஸ்ல மனு கொடுத்துருக்காங்க. கட்சி பொறுப்பாளர் சேர்ந்து மனு கொடுத்துருக்காங்க. மனு மீது எந்த நடவடிக்கை எடுக்கவே இல்லை. தொடர்ச்சியாக இந்த முல்லை நகர் பகுதியில் வந்து விபத்து அதிகமாக ஏற்படுது. காரணம் என்னன்னா, இது பள்ளமான பகுதி. இது வந்து மேம்பாலம் அமைக்காம தினந்தோறும் விபத்து, குழந்தைகளை கிராஸ் பண்ண முடியல. அதனால இது மேம்பாலம் அமைக்காம பெரிய அளவு பிரச்சனை ஏற்படுது. அதே போல் பாத்தீங்கன்னா வாரத்துக்கு ஒரு முறை ஒரு இறப்பு ஏற்படுது. இங்க உலகத்தை எடுத்து பார்த்து தெரிஞ்சிருக்கோம், விபத்து ஏற்படுது. அதே போல் நம்ம பொறுப்பாளர்கள் தினந்தோறும் வந்து அவங்களுக்கு உதவி பண்றது செய்யறது பார்த்துட்டே இருக்கிறாங்க. அவங்க தான் இந்த முல்லை நகர கல்வி தெரிஞ்சிருக்கும். நீங்க வேலையை காட்டினா தெரியும். நீங்க இது பள்ளிக்கு ஆப்போசிட் அப்படியே பக்கத்துல மாவட்ட கல்வி அலுவலர் இருக்குது. அந்த அலுவலர் கொஞ்சம் தெரியலையா இந்த மேம்பாலம் அமைக்கணும்னு சொல்லிட்டு? கிட்டத்தட்ட 900 மேற்பட்ட மாணவர் படிக்கிறாங்க. இப்ப இது அவங்களுடைய மாணவருடைய உயிருக்கு உத்தரவாதம் யாருமே இல்லையா? இது பல முறை வந்து கோரிக்கை வச்சியும் பல முறை ஆர்ப்பாட்டம் பண்ணி இதுவரை எந்த நடவடிக்கை எடுக்கல. இப்போ அடையாள ஆர்ப்பாட்டம் எடுத்திருக்காங்க. வடக்கு பகுதி மட்டும், நம்முடைய தமிழக வாழ்வுரிமை கட்சியுடைய வடக்கு பகுதி மட்டும் இந்த ஆர்ப்பாட்டம் முன்னெடுத்திருக்காங்க. அதனால அடுத்து இதை நடத்த விரைவில் 2 மாதத்துக்குள்ள இது மேம்பாலம் அமைக்கலன்னு சொன்னா மிகப்பெரிய அளவு ஒசூர் மாநகராட்சி கூப்பிட்டு பெரிய அளவுல சாலை மறியல் மட்டும் ஒசூர் சம்பிக்க போல மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் எடுக்கப்படுகிறது. இதன் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல இது போராட்டத்திற்கு முன்னதாக நம்முடைய பகுதி செயலாளர் காவேரி அண்ணன், அது மாதிரி நம்முடைய மாநில பொறுப்பாளர் வந்து செந்தில், அதே மாதிரி பகுதி செயலாளர் நம்முடைய மல்லிகார்ஜுன் போன்ற மாநில மாவட்ட நிர்வாகிகள் அனைவரும் கலந்து கொண்டாங்க. இது மீண்டும் சொல்ல அடையாளம் போராட்டம் மட்டுமே. மீண்டும் இதற்கான 2 மாதத்துக்குள்ள நடைபெற அமைக்கிறேன்னு சொன்னா இந்த மாநகராட்சி சம்பித்து போல மிகப்பெரிய அளவு போராட்டம் நடைபெறும் சொல்லி எச்சரிக்கையாக இதன் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
உங்க பேர் சார்?
நெப்போலியன், ஒருங்கிணைந்த மாவட்ட பொறுப்பாளர், கிருஷ்ணகிரி மாவட்டம்.
தமிழக வாழ்வுரிமை கட்சி மாநில நிர்வாகி செந்தில் என் பேரு. ஆகஸ்ட் 12ஆம் தேதி நம்ம கலெக்டர் ஆபீஸ்ல இந்த பள்ளி குழந்தைங்க பாதுகாப்பு வேண்டி மேம்பாலம் அமைக்கணும், அதே மாதிரி இந்த வேகத்தடை அமைக்கணும்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஒரு மனுவா கொடுத்தோம். அந்த மனுவுக்கு இது வரைக்கும் எந்த நடவடிக்கை எடுக்கல. எடுக்காத பட்சத்துல இன்னைக்கு வந்து ஒரு கண்டன கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டமா நம்ம வந்து எடுத்திருக்கோம். இன்னும் 2 மாத டைமுக்குள்ள இந்த நடவடிக்கை எடுக்காம தவறினால் மிகப்பெரிய லெவல்ல ஒசூரையே வந்து இது நம்ம பாக்குற லெவல்ல ஆர்ப்பாட்டம் பெரிய லெவல்ல பண்ணுவோம்னு நான் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
மாநில மகளிர் அணி துணை செயலாளர் திருமதி கல்பனா மகேந்திரா பேசுறேன். இந்த முல்லை நகர்ல வந்து அரசு பள்ளிக்கு ஆப்போசிட்ல நிறைய ஆக்சிடென்ட்கள் நடந்து கொண்டே இருக்கு கண்டினியூவா. இங்க மட்டும் இல்லாத இதுக்கு முன்னாடி இருக்க அந்த பெட்ரோல் பங்க் கிட்டயும் வந்து லாஸ்ட் வீக் வந்து ஒரு 38 வயசு மதிக்கத்தக்க ஒருத்தர் வந்து இறந்துட்டாரு, ஸ்பாட்லயே இறந்துட்டாரு, லாரி ஏறி தலை நசங்கி. சோ இந்த மாதிரி அசம்பாவிதங்கள்லாம் நடக்கக்கூடாது. ஒரு உயிருக்கு வந்து எந்த அளவுக்கு மதிப்பு இருக்குன்னுட்டு எல்லாருக்குமே தெரியும். அது வந்து ஒரு கொலை பண்றதுக்கு சமந்தான். ஒரு மனுஷன் வெட்டினாலும் போற உயிரும் இந்த மாதிரி ஆக்சிடென்ட்ல இறக்குற உயிருங்களும் வந்து ஒரு வேல்யூபிளான ஒரு இதுதான். அவங்க குடும்பத்துக்கு வந்து எந்த விதமான ஈடுமே செய்ய முடியாது. இந்த கடந்த ஒரு 2-3 நாளுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஒரு சின்ன குழந்தையும் ஒரு அம்மாவும் கிராஸ் பண்ணும்போது ஒரு வண்டிக்காரங்க அடிச்சு ஏதோ அடிப்பட்டதா நாங்க கேள்விப்பட்டுதான் இந்த போராட்டத்தை கையில எடுத்தோம். இப்ப வந்து பாத்தீங்கன்னா NH department வந்து இந்த சொத்து வந்து பொதுமக்களோட சொத்து தான். இங்க இருக்க இந்த தெருவெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு முனுசாமி கன்சாமின்ற ஒருத்தவங்க பயன்படுத்திய சொத்தை தான் வந்து இன்னைக்கு நேஷனல் ஹைவேவாவே அறிவிக்கிறீங்க. அப்போ அந்த மாதிரி இடத்துல வந்து அங்க இருக்க குடியிருப்பு வாசிகள் வந்து ஒரு கோரிக்கை வைக்கிறாங்கன்னா அந்த கோரிக்கையை வந்து நிறைவேற்றணும். இந்த கோரிக்கை வந்து எங்களோட தனிப்பட்ட ஒரு எப்படி சொல்றது, எங்க சுயநலத்துக்காக இங்க வந்து நீங்க வேகத்தடை போடுங்க அப்படின்லாம் நாங்க அறிவிக்கல. பொதுமக்கள் யாரும் பாதிக்கப்படக்கூடாதுன்னு தான் நாங்க இதை சொல்லிட்டு இருக்கோம். NH department வந்து இங்க ஜீப்ரா லைனே எதுவுமே கிடையாது. அதே மாதிரி அந்த பக்கம் இந்த பக்கம் கிராஸ் பண்ற குழந்தைகள் வந்து இங்க 5thல இருந்து 4th பசங்களுக்குலாம் வந்து பாத்தீங்கன்னா இங்க ஒரு பாதி வரைக்கும் மதில் சுவர் இருக்கு. அந்த பக்கம் வந்து இந்த பக்கம் கிராஸ் பண்ற பிள்ளைங்களுக்கு இந்த ஆப்போசிட்ல இருந்து என்ன வண்டி வருதுன்னே தெரியாது. ஏன்னா அந்த மதில் சுவரை விட குழந்தைங்க சின்ன வயசு குட்டி பசங்க எல்லாம் வந்து கிராஸ் பண்றாங்க. சோ இதெல்லாம் வந்து அரசோ இல்லைன்னா இங்க NH டிபார்ட்மெண்ட்டோ இதுல கவனம் செலுத்தி இங்க இருக்க இந்த மதில் சுவர் நடுப்புல இருக்க இந்த மதில் சுவரெல்லாம் விலக்கி எடுத்துட்டு இந்த ஸ்பீட் பிரேக் NH டிபார்ட்மெண்ட்ல போடுற மாதிரி ஒரு 6 ஸ்பீட் பிரேக் வந்து கண்டினியூவா போடுறீங்க இல்லையா, அத மாதிரி இங்க இருந்து 1 கிலோமீட்டர் அரை கிலோமீட்டர் டிஃபரெண்ட்ல வந்து முன்னாடியும் பின்னாடியும் போட்டு இங்க 2 போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கணும். ஈவினிங்லயும் மார்னிங்லயும் வந்து பிள்ளைங்க வந்து ரோடு கிராஸ் பண்றதுக்கு ஏதுவா இருக்கணும். இந்த வெளியே வந்து அவங்க அரசு எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்ல செக்யூரிட்டி இருக்காங்களோ இல்லையோ, NH டிபார்ட்மெண்ட்டோ இல்ல போலீஸ் டிபார்ட்மெண்ட்டோ இல்ல பொதுநலத்துறையோ இதற்கான கவனம் செலுத்தி வெளியே வந்து ஒரு பாதுகாப்பு தரும்படி தாழ்மையோடு கேட்டுக்கொள்கின்றோம். இது வந்து இந்த போராட்டம் இப்படியே முடியாது. இது அப்படியே வந்து தொடருமே ஆனால் இந்த இடத்துல வந்து எந்தவித வண்டியும் வந்து இந்த பக்கம் இருந்து அந்த பக்கம் போக முடியாது. நிறைய கர்நாடகா மாநிலம் போற வண்டிகளோ இல்ல கர்நாடகால இருந்து தமிழ்நாடு போற வண்டிகளோ NH பயன்படுத்துறதே இல்ல இப்போ. ஏன்னா டிராபிக் இருக்குன்னு நிறைய டிராவல்ஸ் வண்டிங்க வந்து பாத்தீங்கன்னா நைட்டு 7 மணிக்கு இந்த சைடு பெரியவங்க கூட கிராஸ் பண்ண முடியாது சார். அந்த அளவுக்கு இங்க வண்டிங்க வந்து கண்மூடித்தனமா ஓட்டுறாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் ஆக்சிடென்ட் ஆனா என்ன சொல்றது, டிரைவருங்க லைசன்ஸும் வண்டியில இருக்க இன்சூரன்ஸும் கொடுத்துட்டு போயிட்டே இருக்காங்க. பட் ஆனா உயிரோட நிலைமைங்க என்ன ஆகுறது? சோ இதை வந்து அரசு வந்து கவனத்துல எடுத்து இதுக்கு தக்க நடவடிக்கை எடுக்கணும். இல்லைன்னா வருகின்ற இப்போ தீபாவளிக்கு அப்புறம் பொங்கல் வரும்போது இந்த பொங்கல்ல இந்த சைடு போற ஒரு வண்டியை கூட நாங்க விட மாட்டோம், பிளாக் பண்ணிடுவோம், பெரிய சந்திப்பு நேரிடும்.